ஹாய் வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபத்தன்னைக்கு நான் எப்படி விளக்கெல்லாம் ரெடி பண்ணேன், என்ன ஸ்வீட் செஞ்சேங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விளக்குக்கெலாம் சந்தன குங்குமம் வச்சிடலாம் அப்படின்ட்டு நான் ரெடி பண்ண வந்துட்டேன். என் பொண்ணு வந்து நானும் ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படின்னா, சரி நான் வந்து சந்தனம் வைக்கிறேன், நீ குங்குமம் வை பாப்பா அப்படின்னு. என் பொண்ணு எனக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்துட்டு எனக்கு என்னோடய சின்ன வயசு ஞாபகம் வந்தது. நான் இப்படி தான் தீபத்தன்னைக்கு எங்கள் அம்மா கூடயே சுற்றிக்கிட்டு இருப்பேன், விளக்கு வைக்கிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவங்களோடையே இருப்பேன்னா அந்த ஞாபகம் வந்தது. பட் இந்த வருஷம் அவங்க இல்லை, நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அப்புறமா வந்து அப்பம் செய்ய வந்துட்டேங்க. அப்பத்துக்கு வந்து கோதுமை மாவு, ரவை, கொஞ்சமாக அரிசி மாவு, சுகர், சோடா உப்பு, ஏலக்காய் பொடி போட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு ஒரு 1 ஹவர் நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும். ஆனால் நான் வந்து 1 ஹவர், ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு கோலம் போடுற வேலையெல்லாம் இருந்தனால எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு நல்லா ஊறிடுச்சு. நேற்று நான் சொன்ன வீடியோவில் 6.6 வருஷம் அது இந்த விளக்கு கோலந்தாங்க. இது நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது 6th ஸ்டாண்டர்ட்னு நினைக்கிறேன். எப்பயுமே வந்து கோலம்னா டக்குன்னு இது இல்லாட்டி இந்த ஸ்டார் கோலம் தான் நான் போடுறது. இந்த கையில் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டி, ஆக்சுவலி மசாலா பாக்ஸுன்னு சொல்லி ரிலையன்ஸில் விற்றாங்க. பட் இதில் உள்ளே வந்து கலர் கலராக அந்த பாக்ஸ் இருக்கவும் நான் இதை வந்து கலர் பொடி போட யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்தந்த கலரில் அந்தந்த கலர் பொடி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. கோலம் போட்டுட்டு நான் வந்து விளக்குக்கெல்லாம் எண்ணெய் திரி போடலான்னு வந்துட்டேன். ஒரு விளக்கில் மட்டும் புது விளக்கில் நெய் ஊற்றி நான் வச்சுருக்கேன். இந்த விளக்கு எதுக்குன்னா பூஜை அறையில் வந்து திருவண்ணாமலை சிவன் படம் நான் வச்சுருக்கேன். அந்த படத்துக்கு முன்னாடி தான் இந்த விளக்கு ஏற்றணும். அதுக்காக வந்து ஒரு விளக்கில் மட்டும் நெய் போட்டு நான் வச்சுருக்கேன். மாவு நல்லா ஊறிடுச்சு, அதனால் சரி அப்பம் சுட்டுறலான்னு அப்பம் சுட்டாச்சு. பொரி உருண்டை பாயசம்லாம் சில சமயம் பண்ணுவேன். பட் இந்த தடவை வெறும் அப்பம் மட்டும்தான். அப்பம் சுட்டுட்டு வாசலில் போய் பார்த்தா என் பொண்ணு ரொம்ப நேரமாக ஆளையே காணோம். என்னடான்னு வந்து பார்த்தா இவ்வளோ பெரிய ஒரு டெக்கரேஷன் என் குளத்துக்கு பக்கத்தில் அவள் போட்டிருந்தா. அவ ரொம்ப அழகாக இருந்தது. அதை பார்த்துட்டு டிவியில் வந்து திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறதை காட்டுவாங்கங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து விளக்கே ஏற்றுவோம். ஸோ வந்து டிவியில் காட்டிட்டாங்க. அதை பார்த்துட்டு தான் வாசலில் வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் குத்து விளக்கு வச்சுருவேன். ஏன்னா வெளியில் ஏற்றிட்டு தான் உள்ளே கொண்டு வரணும். இங்கே பாரு.
பாரு. பார்த்து கையை. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு. ஆ.
Happy Karthigai Deepam.
புகையா வருது பாப்பா, அது தள்ளிப்புடி.
Ashitha. ASHITHA. Happy Karthigai Deepam to all of my friends and families. Mummy.
இந்த பாரு, ரெண்டு காமெடி பண்ணவா? எடுத்து வைக்கணும்.
எனக்கு ஒரு கவி தான் இருக்கா?